இந்த இடத்துல வந்து நான் நிப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரவணா, என் அம்மா அப்பாவை விட உன் மேலதாண்டா உயிரையே வச்சிருந்தேன். ஆனா நீ என்னை விட உனக்கு உன்னோட சொகுசான வாழ்க்கையும் உனக்கு உன் அம்மா அப்பாவோட காசுதான் முக்கியம்னு நீ நினைச்சிட்ட. உன்னை நம்பி வந்து என்னைய துரோகம் பண்ணி ஏமாத்திட்ட, கை விட்டுட்ட. இதுக்கப்புறமும் இதெல்லாம் தாங்கிக்கிட்டே இருக்கிற அளவுக்கு எனக்கு மனசு இல்லடா. இனிமே நான் யாருக்கும் பாரமாவும் இருக்க மாட்டேன். நான் எழுதுன இந்த நோட்டு இந்த கவர்ல இருக்கு. இது நனையாம இருந்துச்சுன்னா என் மனசுல இருக்குது. நான் இல்லைனாலும் என் அப்பா அம்மாவுக்கு புரியும். உங்களுடைய அன்புக்கு இப்ப வரைக்கும் நான் ஏன் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி அப்பா அம்மா வேற யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. எனக்கு கிடைச்சிருக்கீங்க. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த ஜென்மத்திலையும் நான் உங்களுக்கே மகளா பிறக்கணும். ஆனா அப்போ என் இஷ்டத்துக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணா இருப்பேன். I love you அம்மா, அப்பா. அம்மா.
ஐயோ அம்மா, என்ன இது இன்னைக்கு இப்படி கால் வலிக்குது? ஐயா.
அத்தை, அரிசி 1.5 வழக்கு ஊற வச்சிருக்கேன், போதும் தானே?
ஆ போதுமா போதுமா. அப்பா அப்பா.
என்னாச்சு அத்தை?
என்னன்னு தெரியலம்மா, காலு திடீர்னு ரொம்ப வலிக்குது.
ஏத்த எதுலையும் இடிச்சுக்கிட்டீங்களா?
வலிக்கலாம் இல்லைம்மா, நேற்று அந்த தோட்டத்தில் பூ பறிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ காலு சுளுக்கு நாப்பில் இருந்துச்சு. அதான் அப்போ வலி தெரியல, இப்போதான் காலையில் விண்ணு விண்ணுன்னு வலிக்குது.
காயமா எதுவும் ஆகிப்போச்சா என்ன?
இல்லைம்மா, உள்ளுக்குள்ளே தான் வலி. அப்பா முடியலம்மா முடியல.
என்னத்த பார்த்து வேலை செய்யலாம்ல, இதுக்கு தான் ஒத்தையால போகாதீங்கன்னு சொன்னா கேட்கவும் மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வயசாகி போச்சுல, அதுதான் அப்படி. அது இந்த தைலத்தை போட்டு தேய்ச்சா நல்லாயிடும்.
சுளுக்கு நீவுனா தான் நல்லாவும்.
ஐயோ அப்பா, அந்த சிம்ரன் வேணா நீ வா, அவ வீட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு போறியா?
ஆ சரி அத்தை, வாங்க.
வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடியாக கிடக்குது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. தினமும் தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு நாள் என்ன?
ஐயோ முடியலம்மா, ஐயா காலு ஊன முடியல.
பொறுமை பொறுமை அப்படியே பொறுமை வாங்க. வாங்க அத்தை, அப்படியே பொறுமையாக வாங்க.
ஐயோ மணி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. என்ன வீடே அமைதியா கிடக்கு? ஆத்தாவையும் காணோம், பொண்டாட்டியும் காணா. ஆத்தா ஏ உமா, எங்கிட்டு போனாங்க? ஒருத்தரையும் காணா. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமையா? அப்பாடி அப்பா, நாள் போறதே தெரிய மாட்டேங்குதப்பா. இப்பதான் திங்கக்கிழமை தொடங்கின மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே வெள்ளிக்கிழமை வந்துருச்சா? காலம் தான் வேகமா ஓடுது, ஆனா பாக்கெட்ல 10 காசு நிக்க மாட்டேங்குது. வர்றதும் தெரியல போறதும் தெரியல, கரைஞ்சு காத்தோட போயிருது. என்னது உலக காதலர் தினமா? ஒரு காலத்துல உமாவை நான் காதலிக்கும் போது எப்படியாவது ஒரு பிப்ரவரி மாசத்துலயாவது அவகிட்ட நம்ம ப்ரப்போஸ் பண்ணிடுவோம்னு நினைச்சோம். ஆனா நம்ம தலையெழுத்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குதோ என்னவோ. சரி, வேக வேகமா மாட்டெல்லாம் கொண்டு போய் கட்டி விட்டு இன்னைக்கு அவளுக்காக நேரத்தை ஒதுக்குவோம். நம்ம மனசுல இருக்க ஆசையெல்லாம் அவகிட்ட அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்குவோம். சரி, மாட்டை கொண்டு போய் கட்டிவிட்டு வருவோம்.
பாலை சூடு பண்ணி வச்சாச்சு. பால் பொட்டியில ஊத்தி பையனுக்கு ஆறுனோனையும் கொடுக்கணும். எந்திரிச்சோனையும் பால் பாலுன்ட்டு இருப்பான். ராத்திரியெல்லாம் அவங்க அம்மாவை எதிர்பார்க்கவே இல்லையே பையன். அந்த காலத்துல எல்லாம் என் பையன் என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்க மாட்டான். இங்கிட்ட இருக்க பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்தாலே அவங்க அப்பா கிட்ட அம்மா அம்மா அம்மானுவான். ஆனா என் பேராண்டி அதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. இருக்கிற இடத்துக்கு ஏத்தாப்புல இருந்துக்கிறான். அவங்க தாத்தா இருந்தா போதும், எதுவும் வேண்டாம். சோறும் வேணாம், தண்ணி வேணாம், எதுவும் வேண்டாம்.
என்ன இது, காலையிலேருந்து என்னமோ மாதிரி இருக்கு. உடம்பு ஒன்றும் சரியில்லையா? இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒன்றா? காலையிலேருந்து ஒரு மாதிரி படபட படன்னு வருதே.
என்னங்க?
ஆ சொல்லு சொல்லு, என்ன?
காலையில எந்த பாத்திரத்துல எடுத்துட்டு போய் பால் வாங்க போனீங்க?
எப்பயும் கொண்டு போற பாத்திரம் தான்.
யார்கிட்ட பால் வாங்குனீங்க இன்னைக்கு?
ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டயே வாங்குவாங்க? எப்பயும் வாங்குறேன் அந்த அசோக்கு கிட்ட தான்.
ஏங்க பால் மொத்தமா திரண்டு போச்சுங்க. இங்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கிட்டு பாலை ஊத்தி கொதிக்க வச்சுட்டு, சரி பால் கொதிச்சிருக்கும் சர்க்கரையும் டீ தூளியும் போடுவோம்னு பார்த்தா பால் திரண்டு போய் கிடக்குது.
என்னடி சொல்றவ? எப்பயும் வாங்குற மாதிரி தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஒருவேளை நேற்று ராத்திரி பால் எதுவும் ஊத்துனாங்களா?
ஆட என் கண்ணு முன்னாடியே கறந்து தானே எடுத்தான், அதைத்தானே ஊத்தி கொடுத்தான்.
அப்புறம் எப்படி திரண்டு போயிருக்கும்?
நீ ஒரு கை மறந்த ஆளு, பாத்திரத்தை ஒழுங்கா கழுவாம அப்படியே வச்சிருப்ப. இல்லையா இங்கிட்டு வேலை செய்யறேன்னு புளித்தள்ளி ஏதாவது அங்கிட்டு எதுவும் வச்சு ஏதாவது ஊத்திருச்சா என்னமோ தெரியல. ஷோபா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல.
அவனும் என்ன குறை சொல்லுங்க, எப்பயும் போலதான் வச்சேன். சரி போய் தொலைது விடுங்க, ஒரு நாள்ல ஒரு நாள் வர காப்பியை குடிச்சுட்டு போவோம்.
சரி போ, அதையாவது வை.
ஆ.
என்னடா இது, காலையில இருந்து ஒரு மாதிரி படபடன்னு இருக்குன்னு இருந்தேன். இவ வேற பால் திரண்டு போச்சுன்னா சப்பா ஒன்றும் முடியல சாமி.
போதும் போதும், நல்லா தான் இருக்கு தலையெல்லாம். ஐயையோ, எம்புட்டு முடி கொட்டுது பாரு. அப்பா, இனி வருங்காலங்கள்லாம் தலையில மண்டை முடி இருக்குமா என்னமோ தெரியல. நல்லா தான் எண்ணெயெல்லாம் தேய்க்கிறேன், அப்படின்னு முடி கொட்டுது. சரி போய் வேலையை முடிச்சுப்புட்டு வருவோம். ஊருப்பட்ட வேலை கிடக்குது.
பத்திரகாளி அக்கா.
ஆ வாமுதா, இப்பதான் எந்திரிச்சியா?
ஆமாக்கா, இப்போதான் எந்திரிச்சேன். அரிசியை ஊற வச்சுட்டு பருப்பை அப்படியே குக்கரில் வச்சு விட்டு வந்தேன். ஏன்னா இங்கே வந்தோம்னா அப்புறம் அங்கிட்டு வேலை அப்படியே போயிரும்னு.
சரி சரி.
நேற்று அதுவும் இல்லாமல் இந்த ஆள் வேற அதை இதுன்னு பேசி பேசி முடி போச்சு முடி போச்சுன்னு பேசி பேசி ராத்திரியெல்லாம் தூங்கவே விடலை. அதுக்கப்புறம் நான் தூங்குறதே ராத்திரி 1 மணி ஆகிப்போச்சுக்கா. அதனால தான் லேட் ஆகி போச்சு. இல்லைன்னா நேரங்காலமாக எந்திரிச்சிருப்பேன்.
ஆ சரி சரி.
பையே
அங்கே பாருங்க, உங்கள் பேராண்டி வந்துட்டேன்.
என்னடி தங்கம் எந்திரிச்சிட்டீங்களா?
மூச்சா வந்து மூச்சா
மூச்சா வருதடியே. இருங்கடி இருங்கடி, இந்த அப்பாய் வந்துட்டண்டி தங்கம்.
என்னக்கா ராத்திரியெல்லாம் உங்க அம்மாவை தேடாம இருந்துக்கிட்டானா?
அதான் அவங்க தாத்தா இருக்காங்கல்ல, ராத்திரியெல்லாம் அவங்க தாத்தா மேல படுத்துக்கிட்டு ஒரே ஆட்டம். சோறும் திங்கல ஒன்னும் திங்கலம்மா. அவங்க அம்மாவை தேடுற பழக்கமே இல்ல.
இப்படியெல்லாம் இங்க இருந்துபிட்டு அப்புறம் எப்படி அங்க இருந்தான்னு தெரியலையே.
அங்கேயும் அவங்க தாத்தாலாம் இருக்காங்கல்ல, அவனுக்கோசரம் வண்டி அது இதுன்னு என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்காங்களாமா அங்க. அது என்னமோ பிள்ளைங்க விளையாடுறதுக்கு பெருசா கார் மாதிரி எல்லாம் இருக்குதாமா, அது வாங்கி கொடுத்தாங்களா, எங்கெங்கேயோலாம் கூட்டிட்டு போனாங்களாமா. நேத்து சொல்லிக்கிட்டு இருக்கானே கதை கதையா அவங்க தாத்தா கிட்ட.
நமக்கெல்லாம் நமக்கு போறதுக்கே ஒரு கார் இல்ல, அங்க சின்ன பையனுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுக்குறாங்களா? சரி சரி.
இப்பதான் உள்ள பிள்ளைங்களுக்கு என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்களே.
மூச்சா வந்து.
சரிம்மா, பையன் பாத்ரூம் போகணுன்ற கூட்டிட்டு போயிட்டு அப்படியே குளிக்க வச்சுட்டு தான் அடுத்து வேலையை பார்க்கணும். பசி வேற தாங்க மாட்டான். நேற்று ராத்திரி வேற சாப்பிடல, பால் காய வச்சிருக்கேன். அதை கொடுத்தாத வயிற்றை நிறச்சி விட்டா தான் அழுகாம இருப்பான். இல்லைன்னா காலையிலே அழ ஆரம்பிச்சிருவான். அவங்க அம்மா வேற அங்க இருக்கால, போய் நான் அந்த வேலையை பார்க்கறேன்.
ஆ சரிக்கா, சரி நீங்கள் போய் பாருங்க, நான் இந்த கூட்டிவிட்டு அங்கே வேலையை போய் பார்க்குறேன்.
எங்க பட்டி போவோமா?
ஆ.
நம்மளும் போய் வேலையை பார்ப்போம். அப்பா அம்மா உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. இன்னத்துக்கு பகல்லையும் தூங்க தான் செய்கிறேன், அப்படி இருந்து உடம்பெல்லாம் வலிக்குது. எங்க எப்பயும் பாயை போட்டு பப்பரப்பன்னு படுத்து கிடப்பா. நம்ம தான் வந்து இவளுக்கு சீராட்டி பாராட்டி எழுப்பணும். இன்னைக்கு நேரங்காலமாக எந்திரிச்சிட்டாலோ? காலையில் எந்திரிச்சு பாத்திரம் மண்டத்தெல்லாம் கழுவுனாலா என்னன்னு தெரியாது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம குச்சை வச்சு தட்டி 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 சொல்லணும். என்னடா இது, பாத்திரம் மண்டெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. பாத்திரத்தெல்லாம் போட்டுப்பட்டு இந்த சிரிக்கி மாவை எங்கிட்டு போய் தொலைஞ்சா? பின்னாடி பக்கம் கட்டந்தரை எதுவும் கூட்டிக்கிட்டு இருக்காளா? போய் பார்ப்போம். என்ன கன்றாவி இது, அங்கிட்டும் இல்லை எங்கிட்டும் இல்லை, எங்கே போய் தொலைஞ்சிருப்பா? ஒருவேளை இவன் ரூம்ல இது போய் படுத்திருக்காளா? அங்கே நம்ம சின்ன பையனும் இருக்கானே, போக மாட்டாளே. நானும் போகக்கூடாதுன்னு இல்லை சொல்லி பிரித்து வச்சிருக்கேன். ம் ம் இங்கே இவனுங்க மட்டும் தானே படுத்து கிடக்கறானுங்க, அவன் எங்கிட்டு போய் தொலைஞ்சா? டேய் பெரியவா, பெரியவா, இங்கே பாரு பெரியவா.
ஏமா காலையில எழுப்புறீங்க? அவனை எழுப்ப வேண்டிதானே?
வீட்டுல பாத்திரம்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குது, எதுவுமே கூட்டல, அப்படி இப்படியே கிடக்குது.
அதுக்கு ஏன்ட்டு சொல்லி நான் என்ன பண்றது?
வாண்ட சொல்லி என்ன பண்றதா? ஏய், அந்த சிரிக்கி மாவ எங்கடா போய் தொலைஞ்சா?
யாருமா?
அதுதான் ஒரு தேவாங்க கூட்டிட்டு வந்தியே, அந்த தேவாங்க தான் எங்க?
அவன் எங்கிட்டு போனான்னு ஏன்ட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ராத்திரி நீ தானம்மா வந்தா வரட்டும் படுத்து தூங்குன. அதனால நான் வந்து படுத்துட்டேம்மா.
அப்ப ராத்திரில இருந்து அவ இன்னும் வீடு வரலையா?
என்னம்மா சொல்றீங்க? அவ வீட்டுல இல்லையா?
இல்லையேடா, எங்கிட்டு போய் தொலைஞ்சாலும் தெரியலையே.
நீ தான் சொன்ன ராத்திரி அவ போனா போய் தொலைகிறா, அப்படியே ஒளிஞ்சாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதனாலதான் நானும் எதுவும் கண்டுக்காம இருந்தேன். சரி போனா போயிட்டு போறாமா விடுமா, எப்படியும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும், அவ அங்கிட்டு போற ஆளு தான். அதுவும் இல்லாம சொத்து பத்தெல்லாம் இங்கே ஊர்பட்டது கிடக்கு. பிள்ளைய தாட்டி விட்டோம்னா இங்கே அனுப்பி விட்டு இங்கே இருக்க சொத்து பத்து எல்லாமே அவ பேர்ல வாங்கிடலாம். அது உள்ள குழந்தை உண்டாயிடுச்சுன்னா மொத்த சொத்து நம்ம பிள்ளைக்கு வந்துடும் நினச்சி அனுப்பி விட்டாங்க. நமக்கிட்ட தான் அவங்க பருப்பு வேகலைல்ல, அதனால தான் பிள்ளைய அப்படியே கூப்பிட்டுருப்பாங்க. இவளும் இதுக்கு மேலே அந்த வீட்டில் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு போயிருப்பா.
சரிம்மா, எனக்கு தூக்கு தூக்கமா வருது.
ஒருவேளை போய் தான் தொலைஞ்சிட்டாலோ. போட்டும் போட்டும், இருந்தாலும் பெரு சல்லை தான். எப்போ பார்த்தாலும் வாய்க்கு வாய் வாய்க்கு வாய். அதுவும் இல்லாமல் அவள் போனதுக்கப்புறம் அந்த வசதியான வீட்டு புள்ள சொன்னாங்களே, அந்த 100 சவரன் புள்ள, அந்த பிள்ளைய கூட கூட்டிகிட்டு வந்து இவனுக்கு கட்டி வச்சா எப்படியும் விட்டதை பிடிச்சிடலாம். கடவுள் புண்ணியத்தில் அது வராமல் இருந்தால் அதுவே போதும் சாமி. ஆனால் என்ன, அவள் இருந்திருந்தா அந்த பாத்திரம் மண்டம் கழுவுறது, வீட்டில் புழுக்க வேலை பார்க்கறது, தோட்டத்து வேலை பார்க்கறதுன்னு எல்லாத்தையும் செஞ்சா. எலும்பு கூடு மாதிரி உடம்பு வச்சிருந்தாலும் வேலை வெட்டியெல்லாம் நல்லா ஆம்பளை பையன் மாதிரி தான் செஞ்சா. என்ன அதுதான் ஒரு கவலை. அதுக்கு இனி என்ன பண்ணுறது பார்ப்போம் எப்படின்னு.
அப்பா, இன்னைக்கு வேற வேலைக்கு போகணுமா? எரிச்சலா இருக்கு. ஒரு வாரம் நல்லா லீவை போட்டாங்க. வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிச்சான். வேலைக்கு போறதுனாலே உடம்பெல்லாம் வலிக்குது, கஷ்டமா இருக்குதப்பா. சரி உக்காந்துக்கிட்டே இருந்தா நேரம் தான் ஆகும். சரி குளிச்சுப்புட்டு நம்மளுக்கு கிளம்ப வேண்டித்தான். தலைய சீவலான்னு பார்த்தா பாரு, எப்ப பார்த்தாலும் இவளுக்கு இதே தான் ஒரு பொழப்பு. சீப்புல சீவி சீவி முடிய வச்சுட்டு போறது. அமுதா, ஏ அமுதா,
காலையில எந்திரிக்கிறானுங்களோ எந்திரிக்கலையோ அமுதா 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 அமுதான்னு ஏலம் போட்டுக்கிட்டே தான் இருப்பது இந்த ஆளு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே. என்னங்க
என்ன நொன்னாங்க? இங்க முதல்ல வா.
பா, காலையில எந்திரிச்சு ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. இரியா வாரேன்.
வெரசா வா, அண்ணன் நட போட்டுக்கிட்டு வராம.
என்னையா ஏயா காலையில எந்திரிச்சோன்னே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க?
யாரு இது? என்னடி இது? என்னது?
என்ன அது?
இங்க பாரு, என்னன்னு கேட்டேன்.
சீப்பு. சீப்புல என்ன அது?
இங்க பாரு, முடிய பாரு, முடிய பாரு, முடிய எடுக்கவே மாட்டியா? தினமும் இதே ஒரு பொழப்பா இருக்கு.
இப்ப என்ன முடி எடுத்து போட்டா வேலையாக போகுது, அதுக்கு போய் வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்க? வேலை வெட்டி ஏகப்பட்டு இருந்துச்சு, அப்புறமேட்டுக்கு எடுத்துக்கலான்னு பார்த்தேன்.
ஆமா, அப்புறமா எடுத்துக்கலாம்னு பார்த்தா எப்பயும் எடுக்கிறது இல்ல. இதே ஒரு பொழப்பு தான் உனக்கு. முடிய சீப்புல வச்சு அடுத்தவங்க சண்டை வரும்னு உனக்கு தெரியாதா?
அப்ப அப்ப எதுக்கு இந்த ஆட்டம் காலங்காத்தாலேயே?
நீ பாட்டுக்கு முடிய வச்சுட்டு போனா எப்படி அடுத்தவன் இந்த சீப்பை எடுத்து தலையை சீவ முடியும்? எடு முதல்ல, எடு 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 எடு.
அப்பப்பப்பா, எடுத்தாச்சு, போதுமா? அதுக்கு இம்புட்டு ஒரு ஆட்டம்.
உனக்கு வாங்கி கொடுத்த சீப்பெல்லாம் சீவ வேண்டிதானே? அந்த சீப்பை வச்சப்படி இந்த சீப்பையே தான் எடுத்து சீவுறது.
அது எங்கிட்ட வச்சேன்னு தெரியலையா, அதுதான் எடுத்து சீவுனேன். முடிய தூக்கி வெளியே போடுவான்.
சப்பா.
யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
தலை சீவிக்கிட்டு இருக்கேன். காலையில எந்த சொல்ல தலை சீவுன்னு உனக்கு தெரியாதா?
நீ இந்த வேலையெல்லாம் தினமும் பண்ணுவன்னு தான் நேத்தே அதை வலிச்சு எடுத்தாச்சு, சரியா? மறந்துட்டியோ?
அட ஆமால, நேத்து தானே மொத்தமா வலிச்சு எடுத்தா. இது தெரியாம நானும் காலையில எந்திரிச்சு முடி இருக்குன்ற நினப்புல இருந்துட்டேனா? ஐயோ.
மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் தூக்கத்தை பாரு. பூமாரி, என்னங்க பூமாரி, இங்க பாருங்க, எந்திரிங்க.
நீ கொஞ்ச நேரம் அண்ணி.
பாரு, லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஸ்கூல் போகணும், எந்திரி.
அண்ணி 5 நிமிஷம்.
5 நிமிஷம் 5 நிமிஷம்னு இப்ப மணி 7:30 ஆயிடுச்சுமா. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது ஸ்கூல் போறதுக்கு, எந்திரிமா.
சரி அண்ணி.
என்னங்க இங்க பாருங்க, எந்திரிங்க.
என்ன மகா?
மணி ஆயிடுச்சு, எந்திரிங்க, நேரம் ஆகலையா வேலைக்கு?
இந்தா எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன். கண்ணே முழிக்க முடியல.
ஆமா ஆமா, கண்ணே முழிக்க முடியாது, எந்திரிங்க. நமக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்புவோம்.
அவரும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம விட்டுப்புட்டு அவர் பாட்டுக்கு பையனை கூட்டிட்டு கிளம்பிட்டாரு. இப்ப என்ன சொல்லிட்டாங்க? ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசதான் செய்வாங்க. அதெல்லாம் போய் பெரிய விஷயமா எடுத்துக்கலாமா? போயிட்டு இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. பையன் ராத்திரியெல்லாம் என்ன நினைச்சு அழுதுருப்பானே, அம்மா இல்லை அம்மா இல்லைன்னு. அப்ப கூட அவரோட கல் மனசு கரையவே இல்லைல்ல. எப்படி கரையும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட குடும்பம் தானே முக்கியம். நான் ரெண்டாவது பட்சம் தானே, பாதியில வந்தவ. அதனாலதான் விட்டுப்புட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. பையன் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல, என்ன பார்த்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
சாப்பாடு ஆயிடுச்சு, எடுத்து வடிச்சிட வேண்டியதான்.
அண்ணி
எந்திரிச்சிட்டியா? அங்க தண்ணி காய வச்சிருக்கேன், சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஓடியா. ஓடு ஓடு ஓடு.
சரி அண்ணி.
உங்களுக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? சீக்கிரம் போங்க, பல்ல விளக்கிட்டு வந்து குளிக்கிறதுக்கு போங்க.
இல்லை, ராத்திரி நீயும் நானும் தூங்குறதுக்கே அம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு. நான் இவ்வளோ நேரம் தூங்குறேன், நீ எப்படி நேரமாக எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பண்ற?
<laughs> நீங்க ஆணு, நீங்க தூங்குவீங்க. நாங்க அப்படி தூங்கிட்டு இருந்தா அவ்வளோதான். பொழப்பு பொழப்பாவா இருக்கும், இல்லை வீடு தான் வீடா இருக்குமா? காலையில எந்திரிச்சோன்னே பசி எடுக்கும், அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும்? அதான் நான் நேரமாக எந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கேன். நீங்கள் பேசிகிட்டு இருக்க நேரம் ஆகிடும், போங்க, போயிட்டு குளிச்சுட்டு வாங்க.
ம் சரி.
யாருதான் காலையில எந்திரிச்சோடனே குளிக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியலையே. டெய்லியும் குளிக்கணும், பல்லு விளக்கணும். அப்பா கஷ்டமா இருக்குது. எங்க பிள்ளை ஒரு குழியில போட்டுருவோமா அப்படியே?
வேண்டாம் போய் குதிக்க வேண்டாம்.
குளிக்க வேணாமா? காலையில எந்திரிச்சோடனே குளிக்கணும்டா சாமி. குளிச்சாதான் உடம்புல இருக்க அழுக்கு பூச்செல்லாம் போகும். இல்லைன்னா உடம்புல பூச்சி கடிக்கும்ல.
எனக்கு இன்னைக்கு குளிக்க வேணாம்.
நீ குளிச்சாதான் தாத்தா வெளியே கூட்டிட்டு போவாரு. நாலு பேர் உன்னை தூக்கும் போது உன் உடம்புல பூச்சி கடிச்சதுன்னா அப்புறம் எப்படி உன்னை தூக்குவாங்க? தாத்தாவோட வெளியே போகணுமா வேணாமா?
போகணும், பஸ்ஸு பார்க்க போகணும். பஸ்ஸு.
பாரு, பஸ் பார்க்க போகணும்ல, அதனால நேரமா குளிச்சிருவோமா?
எனக்கு 2 பஸ்ஸு பார்க்கணும்.
சரிடி தங்கம், 2 பஸ் என்ன 3 4 5 பஸ் தாத்தாவை காட்ட சொல்றேன். அந்த காலத்து பிள்ளைங்கள ஏமாத்தி சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதப்பா.
ஜோதி ஜோதி ஜோது
சூடெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வெது வெதுன்னு இருக்கு. இதுக்கு மேல பச்சை தண்ணியை கலந்து அப்புறம் பச்சை தண்ணியை தான் எடுத்து ஊத்தணும், அப்புறம் சளி பிடிச்சிக்கும்.
ஜோது பையே ஜோது.
சூடெல்லாம் இல்லடா தங்கம், நல்லா வெது வெதுன்னு தான் இருக்கு. இன்னும் வந்து ஆறி போயிடும்.
வாங்கடா வாங்கடா, இதெல்லாம் இங்கங்க கட்டி போட்டு போயிடலாம், அப்பதான் படத்துக்கு போக முடியும்.
என்னப்பா இந்த நேரத்துல வீட்டுல இருப்ப, இப்பயே என்ன மாடை கொண்டு வந்துட்டு இருக்க?
ஆமையா, இன்னைக்கு முக்கியமான நாள். அதான்
முக்கியமான நாளா? என்ன அது?
அதான் அந்த நாள்.
எந்த நாளு?
இதெல்லாம் சத்தமா சொன்னா ஊர்க்கார பையலுங்க நம்மள ஒரு மாதிரி பாப்பானுங்க. இங்க வா பக்கத்துல.
சொல்லு, என்ன விஷயம்?
இன்னைக்கு காதலர் தினமாமா, லவ்வர்ஸ் டேவா.
ஓஹோ, சரி சரி.
அதான் உன் தங்கச்சி அப்படியே தனியா கூட்டிக்கிட்டு படத்துக்கெல்லாம் போயிட்டு வரலான்னு தான்.
கலக்கு கலக்கு.
ஏன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு எங்கிட்டாவது போயிட்டு வா.
நமக்கு என்னப்பா பொழப்பா அப்படியா இருக்கு, வேலையே நமக்கு நேரம் சரியா இருக்கு.
ஏழை வெட்டியெல்லாம் இருக்கத்தாண்டா செய்யும். வருஷத்துல ஒருக்க வருது. கல்யாணத்துக்கு முன்னாடிதான் இதெல்லாம் நம்ம கொண்டாடல, கல்யாணத்துக்கு அப்புறமாவது இதெல்லாம் கொண்டாடணும்ல. புள்ள குட்டிங்கன்னு ஆயிப்போச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுக்க திண்டாட்டம் தான், வாழ்க்கையில கொண்டாட்டன்றதே இருக்காது. அதனாலதான் இதெல்லாம் கொண்டாடணும் மாப்ள.
கொண்டாடியா கொண்டாடு.
சரி சரி, நானும் மாட்டை கட்டிவிட்டு வேற சா அங்க போய் உன் தங்கச்சியோட போய் ஊரை சுத்தி விட்டு வாரேன், சரியா?
சரியா சரியா, கலக்கு கலக்கு.
எதுவும் தப்பா இருக்காத மாப்பிள, கொஞ்சம் மணி ஆயிப்போச்சு அதான்.
ம் சரி சரி சரி. நமக்கும் இது காதல் கல்யாணன்ற மாதிரி தான். நம்மளே இதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொண்டாடினது இல்லை. பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல. மகா நம்ம வீட்டில் இருக்க காசை கையில் எடுத்தா அவ்வளோதான், நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவா. என்ன பண்ணலாம்? இந்த பூவு டிசம்பர் பூ தானே, இந்த பூவெல்லாம் மகா வச்சிருக்கவும் மாட்டா. சரி, என்னால் கையில் காசு இல்லை ஒரு கிப்பிட்டு கிப்பிட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு. இந்த பூவை வேணா கட்டி இந்த பூவை காதலர் தின பரிசாக கொடுத்துருவோமா? சரி, சீக்கிரம் பூவை பறித்து வேக வேகமாக கட்டி மகாவுக்கு காதலர் தின பரிசாக கொடுத்துடலாம்.
அதுதான் சரி.
என்ன போனு? யாரு மருமவளோ? என்ன இது? நமக்கு எப்பயுமே மருமவ ஃபோன் பண்ண மாட்டா. நீ திடுத்துப்புன்னு ஃபோன் பண்ணியிருக்கா. பையன்கிட்ட எதுவும் பேசணும்னு கூப்பிட்டுருக்காளா? பையன் இது போன் எதுவும் ஒரு சுச்சாப்பில் எதுவும் கிடக்குதோ, அதான் நம்ம கூப்பிட்டுருப்பாளோ?
ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் அவர் சொல்லியிருப்பாரோ, அதனால தான் அவங்க ஃபோன் எடுக்கலையோ. ம், இருக்கும் இருக்கும். குடும்பம் எல்லாம் சேர்ந்து எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இல்லாத போததுக்கு நான் இல்லைன்னொன்னே ஏதாவது என்னைய பற்றி ஏற்றி விட்டுருப்பாங்க அவர்கிட்ட. ம்.
துரையப்பா, துரையப்பா.
என்ன பேராடி வச்சுட்டு இருக்கிற? சீக்கிரம் குளிப்பாட்டி கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இந்த குளிப்பாட்டணும். இந்த மருமவ ஃபோன் பண்றா, என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு வார்த்தை பேசுங்க.
இங்க பாரு, எனக்கும் மருமகளுக்கும் தான் ஆகாது. எப்பயும் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறா. நான் பேசுனா அவளைத்தான். நீயே போய் பேசு.
நான் பேரனை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்களே பாக்குறீங்க தானே?
உனக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்கா, நீ தான் பேசணும்.
அப்பா சரி, இவனை கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் தான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி சரி.
தங்கப்பிள்ளை, தாத்தா குளிப்பாட்டி விடுவாரு. இரு, சோப்பெல்லாம் போட்டு விட்டேன். சும்மா அந்த தண்ணியை மட்டும் ஊத்தி விட்டுவிட்டு அந்த துண்டை எடுத்து நல்லா துவட்டி விட்டுருங்க.
ஆ ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, எதுக்கு கூப்பிடுறா என்னன்னு தெரியலையே. அடி வயிற்றுல புளி கரைக்குது அவகிட்ட இருந்து போன் வந்தாலே.
டக்குன்னு குளிச்சுட்டு ஓடிடலாம். சரி அடி தங்க பிள்ளை, சீக்கிரம் தான் நம்ம பஸ் பக்கம் போகணும்ல. ஆ ஆ, சரிடி சரிடி, இந்தா உடனே போவோம். மகா அங்கிட்டு திரும்பிட்டு இருக்கா, போய் வச்சிருவோம்.
ஏ யாரு
நான் தான்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அதுவா, பூ வச்சிட்டு இருக்கேன்.
பூவா? இது என்ன பூவு?
இதுதான் டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ இங்க கிடைக்கவே கிடைக்காது, என்னமோ தெரியல. நம்ம நேரம் இன்னைக்கு அங்க இருந்துச்சு, அதான் பறிச்சு அங்க அந்த வாழை மர சரடு எடுத்து உனக்காக கட்டி எடுத்துட்டு வந்தேன்.
உங்களை என்ன சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அதான்.
முக்கியமான நாளா? என்னது? என்ன நாள்னு சொல்லுங்க.
அதுவா, அது வந்து காதலர் தினமாமா, அதான் கொண்டு வந்தேன்.
சரிதான் சரிதான்.
என்ன சரி?
பூவும் கொடுத்தாச்சு. சரி, இதையே நான் கிஃப்டா எடுத்துக்கிறேன். அந்த வார்த்தையே சொல்லலையே.
என்ன வார்த்தை?
இன்னைக்கு என்ன சொல்லுவாங்களோ அதுதான்.
ஐயோ, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஐயோ வெக்கமோ? ஹலோ, சொல்லுங்க சார், சொல்லுங்க.
போ மகா, வெக்க வெக்கமா வருது.
ஐயோ ஐயோ, எப்படியா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க, அப்ப பாத்துக்கிறேன். நீ வாரத்தான் தேயாம தேஞ்சாலே.